அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். ராகி மாவு தோசை மாவு வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங் டிஃபன் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி ஒரு கப் வந்து ராகி மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம இந்த பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம தயிர் சேர்க்கலாம். எந்த கப்பில் ராகி மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் தயிர். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் வந்து வெந்தய பொடி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ராகி மாவு, தயிர், உப்பு எல்லாமே நல்லா சேர்ந்து வரட்டும். வெந்தய பொடியும் போட்டிருக்கோம், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ இந்த கரைச்ச ராகி மாவு வந்து நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறட்டும். இப்போ நம்ம அதுக்கு ஒரு சைட் டிஷ் வந்து ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோ தக்காளியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதை வந்து நம்ம அரைக்க தான் போகிறோம். இப்போ இந்த தக்காளியை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். ரெண்டு பேட்சஸாக மிக்சி ஜாரில் வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பேட்ச் தக்காளியை உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம நல்லா பியூரியாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்சை நல்லா தக்காளி பியூரியாக அரைச்சி மிக்சிங் பவுலில் மாற்றிட்டோம். இப்போ அடுத்து நம்ம செகண்ட் பேட்ச் அரைச்சதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். மொத்தமாக தக்காளி பியூரி அரைச்சி மிக்சிங் பவுலில் நம்ம ரெடியாக வச்சுருக்கோம். கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கிட்ட நம்ம வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். ரெசிபி நல்லெண்ணெயில் பண்ணால் தான் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் வந்து ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் வந்து நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பித்ததும் கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிடலாம். அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி. மஞ்சள் பொடியும் சேர்த்தனால அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா பைண்டாகி வந்துடுது. இப்போ இதில் நம்ம அந்த தக்காளி பியூரியை வந்து ஆட் பண்ணிடலாம். தக்காளி பியூரியை சேர்த்தாச்சு. ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிக்கலாம். இதில் உப்போடு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த தக்காளி வந்து நல்லா லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதித்து ரெடியாகட்டும். நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வரும். அது வரைக்கும் இது வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், மேலே வந்து அப்படியே எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வருது. தக்காளி கொதிச்சு கன்சிஸ்டன்சி பாருங்கள், எவ்வளோ நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. இதுதான் வந்து சரியான ஸ்டேஜ். இந்த டைமில் வந்து நம்ம ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணுறேன். ரெட் சில்லி பவுடரோடு சேர்த்து அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதோட கூடவே நம்ம கொஞ்சம் வெந்தய பொடியும் சேர்த்துடலாம். ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட வந்து வெந்தய பொடி ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து வீட்டிலே நாங்கள் அரைச்ச வெந்தய பொடி. கொஞ்சமாக வெந்தயத்தை எடுத்து நல்லா கடாயில் ட்ரை ரோஸ்ட் பண்ணிடுங்க. கூலானதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் வந்து மாற்றிட்டு அதை வந்து நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். வெந்தயம் வந்து நல்லா செவக்கிற அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணணும்.
வெந்தய பொடியும் சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. இந்த ரெட் சில்லி பவுடர் வெந்தய பொடியோடு சேர்த்து ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். லாஸ்ட்டாக கொதி வந்தோடனே கொஞ்சம் வெல்லத்தை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெல்லத்தோடு சேர்த்து வெல்லம் வந்து நல்லா கரையணும். வெல்லத்தோடு சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் மிதமான சூட்லேயே சேர்ந்து கொதிக்கட்டும். வெல்லத்தோடு சேர்த்து 5 நிமிஷம் கொதிச்சு பாருங்கள், மேலே அப்படியே நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது. அவ்வளோதான், நம்மளோட தக்காளி தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுத்து. எல்லா டிஃபனுக்கும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே அருமையாக இருக்கும். ஸ்டவ்வை வந்து நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிருக்கு பாருங்கள். நம்மளோட அந்த ராகி மாவு எல்லாமே சேர்ந்து கலந்ததோட இப்போ வரிசையாக நம்ம எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாயும் ஃபைனாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி அதையும் சேர்த்துப்போம். ஒரு துண்டு இஞ்சியை வந்து சீவி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் நல்லா சேர்ந்து வரட்டும், மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தோசை மாவு வந்து சேர்க்க போகிறோம். ஒரு கப் வந்து நம்ம ராகி மாவு எடுத்தோம், ஒரு கப் தயிர் எடுத்திருக்கோம். அதே சைஸ் கப்லேயே வந்து ஒரு கப் வந்து தோசை மாவு. இந்த தோசை மாவு வந்து நல்லா உளுத்தம்பருப்பெல்லாம் நம்ம போட்டு அரைச்சி நல்லா புளிக்க வச்ச மாவு ஒரு கப், அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். எப்போவுமே இந்த ராகி தோசையெல்லாம் வந்து டேஸ்ட்டு கொஞ்சம் இல்லாமல் தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம தோசை மாவு வந்து சேர்த்து பண்ணால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, ராகி தோசை வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம உடனே ப்ரிப்பேர் பண்ணுறதுனால நம்ம பேக்கிங் சோடா, ஈனோ அந்த மாதிரி இதெல்லாம் ஆட் பண்ணுவோம். ஆனால் இப்போ நம்ம இதில் ஆட் பண்ண தேவையில்லை. ஏன்னா நம்ம இதில் தோசை மாவு ஒரு கப் போடுறனால எந்த விதமான பேக்கிங் சோடாலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். மாவே வந்து நல்லா பொங்கி தான் இருக்குது. இப்போ அதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கன்சிஸ்டன்சி செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். எப்படி வந்து நம்ம ரவா தோசை ப்ரிப்பேர் பண்ணுவோமோ அந்த அளவுக்கு தண்ணியோட கன்சிஸ்டன்சி இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு கொஞ்சம் நீர்க்க தான் இருக்கணும். இந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், கல்லில் நல்லா ஹீட்டாக எடுத்து ஆயிலெலாம் அப்ளை பண்ணி வச்சிட்டோம். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவு வந்து அப்படியே வந்து சுற்றி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ரவா தோசை மாதிரி நல்லா சுற்றி தான் தோசையை வாக்கணும். நல்லா மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக வரும். லேசாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. மேலாக விட்டுட்டு சுற்றி வந்து இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா ரெடியாகட்டும். மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. ராகி வந்து நல்லா வேகணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா ரெடியாகட்டும். சுற்றி வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு சைடு ரெடி ஆகிடுத்து அப்படியே நம்ம மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். மேலே வந்து அந்த வெங்காயம், அந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி எல்லாத்தோட சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ரோஸ்ட்டாக வந்திருக்கு அப்படின்னு. அடுத்த சைடும் நல்லா ரெடி ஆகட்டும். தோசை வந்து ரெடி ஆகிடுத்து நம்ம வந்து எடுத்துடலாம். அப்படியே சுட சுட சர்வ் பண்ணுங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். அப்படியே மடித்து நம்ம தட்டில் சர்வ் பண்ணிடலாம்.
பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்திருக்கு அப்படின்னு. இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி எல்லா மாவுக்கும் நம்ம வந்து தோசை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம ரெடி பண்ண இந்த தக்காளி தொக்கை வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த ராகி தோசை தக்காளி தொக்கு காம்போ ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.